தூத்துக்குடியில் குடியிருப்பு பகுதிகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை மொத்தமாக முடங்கியது. தூத்துக்குடியில் கடந்த 4 நாட்களாக இரவில் கனமழை கொட்டி தீர்த்த நிலையில் இன்று காலை முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் நீர் ஓடைகள் உள்ளிட்டவை நிறைந்து வழிவதால் ஆதிபராசக்தி நகர் முழுவதும் சூழ்ந்து உள்ள மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்தது. இதனால் இயல்பு வாழ்க்கை முடங்கிய நிலையில் தேங்கி நிற்கும் தண்ணீரில் சிகப்பு வண்ணத்தில் அடையாளம் தெரியாத பூச்சி குருதி நிறத்தில் படர்ந்திருப்பதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் தண்ணீர் தேங்கியுள்ள இடங்களையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் மற்றும் ஆணையர் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.
உள்ள வந்து ஏற்கனவே வந்து வெளியுள்ள தண்ணி வர்ற இடம் 16, 17, 18 அந்த வார்டில் வந்து ஒரு சில பகுதியில் பம்பு ரூம் பக்கத்தில் கோக்கூர் குளம் அந்த இடத்துலலாம் தண்ணி கிடக்கு. இருந்தாலும் போயிட்டு இருக்கு. மக்களுக்கு வந்து அவங்களோட ரோடு அக்சஸோ டெய்லி அக்சஸரி கட்டாமல் இருக்குது. இந்த பகுதி இப்போ நம்ம காலைல பார்த்ததெல்லாம் நார்த் சோனும்போம் பண்டாரம்பட்டியாக இருக்கட்டும், நம்மளோட பைபாஸ்ல இருந்து காட்டாத்து வெள்ளம் நம்ம புதியம்புத்தூர் சைடு ஓட்டர்பாரம் மணியார் சைடு வர்ற தண்ணி வரும். இதை வந்து ஃபர்தராக மழை பெஞ்சா எப்படி சேனல் தண்ணி வெளியே போகுங்கிறத பார்வையிட்டோம். இந்த பகுதியில் இப்போ 60 வார்டுலையும் எந்த பகுதியிலும் மக்களுக்கு இடைஞ்சல் உள்ளதமாக எந்த செயலும் இல்லை. தண்ணி வர்றது போய்கிட்டே இருக்குது. இருந்தாலும் 3 நாள் மழையிலே நல்லாவே கிரவுண்ட் லெவல் ஏறிட்டு இதுக்கப்புறம் வர்ற மழையும் தண்ணி போயிருங்கிறக்காண்டி எல்லா குளம் அதில் வர்ற டெலிவரி ஆகிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.